ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். This is Kaladevi. Welcome back to my channel. இந்த வீடியோவில் நீங்கள் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு vlog தான் பார்க்க போகிறீங்க. நாங்கள் எல்லோரும் ஒன்றா சேர்ந்து, அதாவது ரிலேட்டிவ்ஸ்லாம் ஒன்றா சேர்ந்து கோயிலுக்கு, எங்கள் குலதெய்வம் குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வந்தோம். ஸோ ரொம்ப ரொம்ப ஃபன்னு, நிறைய மெமரிஸ் எல்லாமே நாங்கள் இருந்தது, க எங்களுக்கு க்ரியேட் ஆச்சு. ஸோ அதெல்லாமே இப்போ உங்களுக்கு நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன் உங்கள் கூட. ஸோ வாங்க, வீடியோ மிஸ் பண்ணாமல் வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ கோயிலுக்கு கிளம்புறதுக்கு ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி பேக்கிங் அதெல்லாம் நான் ஸ்டார்ட் பண்ணவே இல்லை, பண்ணவும் மாட்டேன் எப்போவுமே. நாளைக்கு போகிறோம் அப்படின்னா மொதல் நாள் தான் ஸ்டார்ட் பண்ணுவேன். ஸோ மொதல் நாள் வந்து இந்த டைம் துணி எல்லாமே எடுத்து வச்சுட்டேன். பட்டு சூட்கேஸ் வந்து என் ஹஸ்பண்ட் இப்போலாம் வெளியில் ரொம்ப வேலைக்கு போகிறதுனால, ஐ மீன் வேறு ஸ்டேட்டு நிறைய போகிறதுனால இந்த சூட்கேஸ் எப்போவுமே கீழே இருக்கும், இல்லைன்னா நாங்கள் மேலே எடுத்து வச்சுருவோம். ஸோ அதனால் அவங்க சூட்கேஸ் வரட்டும் அப்படின்னு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். ஏன்னா நாங்கள் ஊருக்கு கிளம்புற அன்னைக்கு மார்னிங் தான் வந்து இறங்குனாங்க. ஸோ அப்படியே அதே சூட்கேஸ்லேயே எல்லாத்தையும் ட்ரெஸ்லாம் பேக் பண்ணியாச்சு. ரெண்டு பேருக்கும் ஒரே சூட்கேஸ், ரெண்டே ரெண்டு ரெண்டே நாள் ட்ரிப் தான் எங்களுக்கு. ஸோ ரெண்டு பேரோட ட்ரெஸ்ஸும் ஒரே சூட்கேஸ்க்கு கரெக்டாக இருக்கும். அதனால அதில் எல்லாத்தையும் எடுத்து வச்சிட்ருந்தேன். ஸோ எப்போவுமே வெளியில் கிளம்புறோம், ஏதாவது ஊருக்கு கிளம்புறோம் அப்படின்னா நான் அழுக்கு துணி வைக்கிறதுக்காக ஒரு கவர், கேரி பேக், அப்படி இல்லைன்னா அந்த லாண்ட்ரி பேக் ஒன்று இருக்கும் எங்ககிட்ட. ஸோ அது வந்து எப்போவுமே நான் எடுத்து வச்சுக்குவேன். ஏன்னா இது ரொம்ப ரொம்ப மஸ்ட்டு. நிறையா டைம் வந்து நான் இது இல்லாமல் கிளம்பிடுவேன். பட் அங்கே போய்ட்டு அவ்வளோ கஷ்டமாக இருக்கும் எனக்கு. அழுக்கு துணி இது எல்லாத்தையும் ஸ்ப்ளிட் பண்ணி ஸ்ப்ளிட் பண்ணி வைக்கணும் இல்லையா? நம்ம நல்ல துணியோட அழுக்கு துணியை வச்சோம் அப்படின்னா நமக்கும் ஒரு மாதிரி இருக்கும் அதை எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு. அதனால இப்போல்லாம் நான் என்ன பண்ணிடுறேன் அப்படின்னா, ஒரு கேரி பேக் கூடவே எடுத்துகிட்டு போயிடுறேன். அப்படி இல்லை அப்படின்னா லாண்ட்ரி பேக் ஒன்று எடுத்துகிட்டு போயிடுவேன். ஸோ அது ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்குது. ஏதாவது துணி ஈரமாயிடுச்சு, நான் எங்கேயாவது குளிக்கிறோம் அந்த மாதிரி வெட் ஆயிடுச்சு அப்படின்னா கூட நம்ம அதில் போட்டு பேக் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஸோ அது ரொம்ப ரொம்ப முக்கியம். எல்லாருமே நீங்கள் கரெக்ட் எங்கேயாச்சும் பேக் பண்ணுறீங்க அப்படின்னா, ஊருக்கு போகிறதுக்கு பேக் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அழுக்கு துணி வைக்கிறதுக்குன்னு ஒரு கவர் எப்போவுமே அதை கூடவே வச்சுக்கோங்க. நான்லாம் அந்த சூட்கேஸ்லேருந்து எடுத்து வெளியிலலாம் வைக்க மாட்டேன். அந்த கவர் எப்போவுமே அந்த இதுக்குள்ளே சூட்கேஸ்க்குள்ளே வச்சு தான் வச்சுருப்பேன். ஸோ அது வந்து எங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு வழியாக பேக்கிங்லாம் முடிச்சிட்டேன். இப்போ வெளியில் போக வேண்டிய ஒரு சின்ன வேலை இருக்குது. ஸோ அதுக்காக இப்போ கிளம்பணும். நாங்கள் ட்ரெயின் வந்து தாம்பரமில் ஏறணும். ஸோ அதுக்குள்ளே போயிட்டு ரிட்டன் வரணும். அது என்ன அப்படின்றத நான் இப்போ உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன்.
வெளியில் போகணும், ஒரு சின்ன வேலை இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அது இதுதான். என்னோடய தலைக்கு ஹேர் கலரிங் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்திருந்தேன். இந்த சலூன் வந்து என் ஹஸ்பண்டோட கூட பாட்டு பாடுற ஒரு மேடமோட சலூன் தான் இது. ஸோ அதனால் கொஞ்சம் எனக்கும் கன்வீனியண்ட்டாக இருந்தது, இங்கே வந்திருந்தேன். ஏன் நான் வந்து அடிக்கடி ஹேர் கலரிங் பண்ணுறது, மேக்கப் பண்ணுறது அந்த மாதிரி ஆள் கிடையாது. ஏன் இங்கே வந்திருக்கேன் அப்படின்னா, என்னோடய தலையில் ரொம்பவே க்ரே ஹேர் ரொம்ப ஜாஸ்தி ஆகிடுச்சு. என்னாலேயே அது வந்து எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. கொஞ்சம் பிளாக்காக இருந்தால் நல்லாயிருக்குமே அப்படின்னு தோன்ற அளவுக்கு ஆகிடுச்சு. ஸோ அதனால் வந்து இங்கே வந்திருந்தேன், ஹேர் கலரிங் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு செம்மையாக பண்ணி விட்டுருந்தாங்க. அவங்க நேம் எனக்கு சாரி மறந்து போச்சு, ஆனால் எனக்கு சூப்பராக பண்ணி விட்டுருந்தாங்க. அவ்வளோ பொறுமையாக ஸ்லோவாக பண்ணி விட்டுருந்தாங்க. ஸோ கலரிங் பண்ணிவிட்டு வர்றதுக்கும் நாங்கள் கிளம்புறதுக்கும் கரெக்டாக இருந்துச்சு. ஏன்னா எங்களுக்கு ட்ரெயின் எக்மோர்லேருந்து கிடைக்கல, தாம்பரம்க்கு போய் ஏறுற மாதிரி இருந்தது. அதனால் இங்கேருந்து ஒரு ஃபோர் ஓ கிளாக்குக்கெலாம் கிளம்புனா தான் நாங்கள் தாம்பரம்க்கு போக முடியும் கரெக்ட் டைமுக்கு. ட்ரெயின் பார்த்திங்கன்னா செவன் தேர்ட்டி. அதனால நாங்கள் இங்கேருந்து ஒரு ஃபோர் ஓ கிளாக்குக்கெலாம் கிளம்பிட்டோம். நாங்கள் எங்கள் வீட்டிலேருந்து ஓலா புக் பண்ணிக்கிட்டோம். கார் புக் பண்ணிவிட்டு இங்கேருந்து பீச் ஸ்டேஷன் வரைக்கும் புக் பண்ணிக்கிட்டோம். பீச் ஸ்டேஷன்லேருந்து லோக்கல் ட்ரெயின் இருக்கு இல்லையா, அதில் போயிட்டு தாம்பரம்க்கு ரீச் ஆகிட்டோம். அங்கேருந்து நாங்கள் புக் பண்ண ட்ரெயின் ஃபாஸ்ட் ட்ரெயினில் கிளம்பிட்டோம். நாங்கள் போன டைமில் லோக்கல் ட்ரெயினில் ரொம்ப ரஷ்ஷாலாம் இல்லை. ஸோ எங்கள் ஃபேமிலி அதுக்கப்புறம் எங்கள் relatives கூட வந்திருந்தாங்க. ஸோ எல்லாருக்குமே சீட் கிடச்சிருச்சு. அங்கேருந்து நாங்கள் அப்புறம் தாம்பரமில் போயிட்டு எங்கள் ட்ரெயினுக்கு ஏறிட்டோம். ஃபைனலாக எல்லாரையும் மீட் பண்ணியாச்சு. இந்த நாளுக்காக தான் நாங்கள் ரொம்ப நாளாக காத்துட்ருப்போம். ஒன் இயர் ஒன் இயர் கேப்பில் இந்த மாதிரி ஒரு சந்தோஷமான விஷயங்கள்லாம் நடக்கும். ஸோ எல்லோரும் தாம்பரம் ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்து எல்லோரும் ஒன்றா மீட் பண்ணிட்டோம். வந்தவுடனே கொஞ்ச நேரத்துலேயே எல்லாருக்கும் பசிச்சிருச்சு. எல்லோரும் வீட்டிலேருந்து சாப்பாடெலாம் ப்ரிப்பேர் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. ஸோ எல்லோரும் அந்தந்த கம்பார்ட்மெண்ட்டில் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க.
ஹாய் தனி பெரியம்மா, இப்ப சித்தியை பாரு, பெரியம்மா பாரு, பெரியம்மா பாரு, பெரியம்மா. வர்ணிகா சாப்பிட்டியா? சாப்பிட்டியாமா?
நான் வந்து நான் இது என்ன கருவாடு குழம்பு கூட கொஞ்சம் நான் இதெல்லாம் கொண்டு போறேன்.
வேணாம், எனக்கு வேண்டாம்.
போட்டோ எடுக்கிற ஆளாண்டா டே.
அண்ணி நீங்களும் இங்கே தானே இருக்கீங்க? நான் சாப்பிட்டேன். சப்பாத்தி நல்லா இருந்துச்சு.
மேல கொஞ்சம் கவர் பண்ணுவியா?
ஓ, இங்கே தான் இருக்கீங்களா? பார்க்கலாண்ணா,
இந்த பக்கம்லாம் அப்படி போயிடுப்பா, பேக்
கிளியரா இருக்கீங்க.
என்னடா? ஆ கொண்டா, உனக்கு வேணுமா?
என்ன சுத்தி சுத்தி உட்காந்துருக்கீங்க எல்லாரும்?
ஸோ இந்த மாதிரி மூமெண்ட்ஸ்லாம் எல்லாருக்குமே அமைஞ்சிருமா என்னன்னு எனக்கு தெரியல. பட் எங்கள் எல்லாருக்குமே அது ஒரு பிளெஸ்ஸிங்ஸாகவே இருக்குது. ஏன்னா எல்லோரும் நாங்கள் ஒன்றா சேர்ந்து ட்ராவல் போகிறது, இந்த மாதிரி கோயிலுக்கு போகிறது, வேறு எங்கேயாவது சுற்றி பார்க்குறதுக்கு போகிறது எல்லாமே ஒரு பிளெஸ்ஸிங்ஸ் தான் அப்படின்னு நான் ஃபீல் பண்ணுறேன். ஸோ ரொம்ப ஹாப்பியாக என்ஜாய் பண்ணோம் போகும்போது. ஸோ இதெல்லாம் எப்போ நடந்தது, இந்த மாதிரி மருதாணி வைக்கிறதெல்லாம் எப்போ நடந்துச்சு அப்படின்னா, எல்லோரும் சாப்பிட்டுட்டு தூங்கி ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. ஆக்சுவலாக நானே ஃபஸ்ட்டு தூங்கிட்டேன், எனக்கு தூக்கம் வருது அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் எல்லோரும் இங்கே உட்காந்து மருதாணி வச்சிட்டு இருந்திருக்காங்க. அப்புறம் எங்கள் அக்கா தான் கலா மிஸ் ஆகிருக்கா, அவளையும் எழுப்பி கூப்பிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அனுப்பி அப்புறம் என்னை வந்து எழுப்பிட்டு வந்தாங்க என் ஹஸ்பண்டு. ஸோ எல்லோரும் இந்த நம்ம ரெஸ்ட் ரூம் போவோம் இல்லையா ட்ரெயினில், அந்த ஒரு சின்ன கேப்பு கிடச்சிச்சு. அந்த கேப்பில் போய் எல்லோரும் உட்காந்துட்டோம். ஏன்னா நாங்கள் ரொம்ப சவுண்டாக பேசிட்டு ஜாலியாக அரட்டை அடிச்சிட்ருப்போம். ஸோ அது யாரையும் டிஸ்டர்ப் பண்ணிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் பின்னாடி வந்தோம். பட் இங்கேயுமே அந்த ஒரு இன்சிடெண்ட் நடந்தது. ஏன்னா அந்த ஒட்டி ரெஸ்ட் ரூம் ஒட்டி சீட் இருக்கும் இல்லையா ஃபஸ்ட்லேயே, அதில் அவங்கெல்லாம் ரொம்பவே ஐயோ இவங்க எப்போ நிறுத்துவாங்க அப்படின்ற மாதிரி ஆயிட்டாங்க போல். ஆக்சுவலாக நாங்கள் சாத்தூரில் இறங்கும்போது ஒரு ஃபேமிலி சொல்லவே சொல்லிட்டாங்க, இந்த மாதிரி நீங்கள் ரொம்ப எங்கள் தூக்கத்தை கெடுத்துட்டீங்க அப்படின்ற மாதிரி. பாவம் அவங்களுக்கும் அது கஷ்டம்தான், இருந்தாலும் எங்கள் என்ஜாய்மெண்ட்டு இந்த ஒரு நாள் தானே அப்படின்றதுனால நாங்களும் ரொம்ப என்ஜாய் பண்ணி பேச ஆரம்பிச்சிட்டோம். ஆக்சுவலாக எங்கள் ட்ராவல் எப்படி அப்படின்னா, தாம்பரம்லேருந்து சாத்தூர், நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பில்லை. சாத்தூர் சாத்தூர் வரைக்கும் தான் எங்கள் ட்ராவல். அங்கேருந்து நாங்கள் ஒரு பஸ்ஸு பிடிச்சிக்கிட்டோம். எங்கள் நாங்கள் ஒரு தேர்ட்டி டூ மெம்பர்ஸ் போனோம் சேர்ந்து. எங்களுக்கு ஒரு பஸ் பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் எங்களோட குலதெய்வம் எல்லா கோயிலும் சுற்றி பார்த்துட்டு அதுக்கப்புறமா நாங்கள் ரிட்டன் வந்தோம். நான் அதை வந்து பின்னாடி வீடியோவில் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் என்னென்ன இடம் அப்படின்னு சொல்லிட்டு.
சொல்லிட்டு வைக்கணும், சொல்லிட்டு எடுக்கணும். அடுத்தது ஏ.
ஆக்சுவலாக எங்கள் சீட்டில் உட்காராம நாங்கள் இங்கே வந்து உட்காந்ததுக்கு மெயின் ரீசன் என்ன அப்படின்னா, எங்களுக்கு லோயர் பர்த்து கிடைக்கவே இல்லை. நாங்கள் பல்க் புக்கிங் தான் பண்ணினோம், பட் ஒரு லோயர் கூட கிடைக்கவே இல்லை. எங்களுக்கு ரொம்ப அதுதான் ஃபீலிங்ஸாக இருந்தது. ஏன்னா எங்கள் கூட பெரியவங்க வராங்க, பேஷண்ட்லாம் வருவாங்க, குழந்தைங்க வச்சுருக்காங்க. பட் எங்களுக்கு அது சுத்தமாக ஒன்று கூட கிடைக்கல. அது ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு. ஸோ அந்த லோயர் பர்த் இருந்தது அப்படின்னா நாங்கள் எல்லாருமே பர்த்து போடுறவங்கள போட விட்டுட்டு நாங்கள் வந்து லோயரில் உட்காந்து எல்லோரும் அரட்டை அடிச்சிருப்போம். இது ஏற்கனவே நடந்திருக்கு. ஏன்னா நாங்கள் லோயர் பர்த்தில் எல்லோரும் கூட்டமாக உட்காந்துட்டு செம்ம அரட்டை அடித்து பேசிட்டு உட்காந்துருப்போம். ஸோ அது லோயர் பர்த் இல்லை அப்படின்றதுனால எல்லோரும் பிளான் பண்ணி ரெஸ்ட் ரூம் பக்கத்தில் இருந்த கேப்பில் உட்காந்து பேச ஆரம்பிச்சிட்டோம். இதில் வந்து ஒரு ஆள் மிஸ்ஸிங், எங்களோட பெரிய மாமனார் பையன், அதாவது என் ஹஸ்பண்ட்க்கு தம்பி. அவங்க வந்து கரெக்டாக தாம்பரம்க்கு மொதல் ஸ்டேஷனுக்கு வந்தாங்க. குரோம்பேட்டை கிட்டே வந்துட்டாங்க. ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தான், அதுக்குள்ளே எங்களோட ட்ரெயின் கிளம்பிடுச்சு. ஸோ பாவம் அவங்களால ட்ரெயினை பிடிக்கவே முடியல. அதனால என்ன பண்ணிட்டாங்கன்னா அன்ரிசர்வ்டில் டக்குன்னு வந்து டிக்கெட் எடுத்துகிட்டு அன்ரிசர்வ்டில் வந்து சாத்தூரில் வந்து தான் அவங்கள மீட் பண்ணணும். ஸோ நந்து தான் எப்போவுமே ரொம்ப என்ஜாய் பண்ணுவாப்பில். அவங்களே வர முடியாமல் போயிடுச்சு. ரொம்ப எல்லாருமே மிஸ் பண்ணோம் நந்து. அதுக்கப்புறமா சாத்தூரில் மீட் பண்ணதுக்கப்புறம் எல்லோரும் ஒன்றா பஸ்ஸில் ட்ராவல் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டோம். சாத்தூர் வந்து இறங்கியாச்சு. அங்கே ஒரு பஸ் நிற்குதுல்ல க்ரீன் கலரில், அந்த பஸ் தான் எங்களோட பஸ்ஸு. ஸோ ஃபஸ்ட்டு வந்தோடனே நாங்கள் டீ குடிச்சிருவோம். ஒரு மூணு சாரி மூன்றரை டு நாலுக்குள்ளே தான் இந்த டைமில் தான் நாங்கள் வந்து இறங்குனோம். அந்த ஃபோர் ஓ கிளாக்குக்கு இந்த இடத்துல நாங்கள் அவ்வளோ கூட்டமாக நின்னோம். போலீஸ்லாம் நின்னாங்க. ஸோ அவங்களும் எங்கள் கூட வந்து டீயெல்லாம் குடிச்சிட்டு எங்களை பார்த்துட்டு நின்றுட்டு இருந்தாங்க. வந்தோடனே டீ கடையில் வந்து வடை கேட்டோம் எல்லாருமே, வடை இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. அவ்வளோ பேருக்கு வடை இல்லை, நீங்கள் திடீர்னு வந்து வடை இவ்வளோ கேட்டிங்கன்னா நாங்கள் எங்கே போகிறது அப்படின்னு சொல்லிட்டு வடை பாதி இல்லைன்ட்டாங்க. அதனால அந்த ஆப்போசிட் கடைக்கு போனோம். அங்கே பாதி பேர், இங்கே பாதி பேர் வடை போய் சாப்பிட்டுட்டு வந்தோம். ஏன்னா எங்கள் கேங்கில் வந்து மெயினாக வடை வேணும், வடையோடு தான் டீ குடிக்கிறாங்க, காஃபி குடிக்கிறாங்க. அதனால் அது மெயினாக அதுக்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுத்தாங்க. பட் அங்கே கம்மியாக இருந்ததுனால ரெண்டு கடையாக ஸ்ப்ளிட் பண்ணி அங்கே பாதி பேர் இங்கே பாதி பேர் போய் சாப்பிட்டுட்டு டீ குடிச்சிட்டு வந்துட்டாங்க. ஸோ இப்போ எங்கே இருக்கோம் அப்படின்னா இருக்கன்குடி மாரியம்மன் கோயிலுக்கு தான் வந்துட்டோம். சாத்தூரில் வந்து இறங்கணும் இல்லையா, அங்கே பஸ்ஸு பிடிச்சி டேரெக்டாக இருக்கன்குடி மாரியம்மன் கோயிலுக்கு வந்து இறங்குனோம். எதுக்காக அங்கே வந்திருக்கோம் ஃபஸ்ட்டு அப்படின்னா, அங்கே வந்து எங்களுக்கு குளிக்கிறதுக்கெலாம் கொஞ்சம் இடம் ஸ்பேஷியஸாக இருக்கும். எங்களுக்கு அங்கே நிறையா தண்ணி வசதி நிறையா உண்டு. அதனால வந்து எல்லோரும் பல்காக அங்கே வந்து காசு கொடுத்துட்டு குளிச்சுட்டு ரெடி ரெடி ஆகிட்டு சாமி பார்த்துட்டு அங்கே தரிசனம் முடிச்சுட்டு அங்கேயே நாங்கள் காலை டிஃபன் வந்து ஆல்ரெடி ஒன் மந்த்துக்கு முன்னாடியே நாங்கள் சொல்லி வச்சுருவோம், ஆர்டர் கொடுத்து வச்சுருவோம். ஸோ அவங்க எடுத்துகிட்டு வந்து எங்களுக்கு கொடுத்துருவாங்க. அங்கேயும் சாப்பாடெல்லாம் டிஃபன் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் டேரெக்டாக எங்களோட குலதெய்வம் கோயில், சின்ன கோயில்னு சொல்லுவோம், சோலை சோலைசாமி கோயில். அந்த கோவில் வந்து எப்போதும் வென்றான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஊரில் இருக்குது. எப்போதும் வென்றான் ஊர் வந்து நியர் விளாத்திக்குளம், எட்டயபுரம் அந்த சைட்லலாம் இருக்குது. அதுதான் அதுக்கு பக்கத்தில் கொஞ்சம் ஃபெமிலியரான ஊர். ஸோ நிறைய பேருக்கு அது தெரிஞ்சிருக்க வாய்ப்பில்லை. ஸோ எங்களோட நேட்டிவ் எல்லாம் அந்த பக்கம்தான். அதனால் எங்களுக்கு அதை பற்றி நல்லாவே தெரியும். இது எல்லாமே பொதுவாக இப்போ சென்னை மக்கள் இதெல்லாம் என் வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா மதுரைக்கு அந்த சைடு மெயின் அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. மதுரைக்கு நமக்கு இன்னும் கொஞ்சம் தூரம் தள்ளி மதுரை அருப்புக்கோட்டைலாம் சில பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த பக்கம் எங்களுக்கு எங்களோட நேட்டிவ் ஃபுல்லாக அங்கே தான் இருக்குது. ஆக்சுவலாக என் ஹஸ்பண்ட்க்கு சொந்த ஊர் அதெல்லாம் பார்த்திங்கன்னா விருதுநகர் தான். விருதுநகர் டிஸ்ட்ரிக்கு பேராவட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களோட பூர்வீகம்லாம் அந்த சைடு தான். பட் அவங்க சின்ன வயசுலேயே தாத்தா பாட்டி எல்லாருமே சென்னைக்கு வந்துட்டதுனால அங்கே நாங்கள் குலதெய்வம் பார்க்குறதுக்காக மட்டும் கோயிலுக்கு வருஷம் வருஷம் போயிட்டு வருவோம். என்னோடய நேட்டிவ் கூட அந்த பக்கம்தான். கமுதி பக்கத்தில் காத்தான்பட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஊர் தான் என்னோடய நேட்டிவ், எங்கள் அப்பாவோட ஊர்.
அங்கே வந்து சேலைக்காரியம்மன், அதுதான் என்னோடய அம்மா வீட்டு குலதெய்வம். ஸோ இப்போ வந்து எப்போதும் வென்றான் சோலைசாமி தான் எங்கள் குலதெய்வம் கல்யாணத்துக்கு பிற பின்னாடி. ஸோ கல்யாணத்துக்கு முன்னாடி எங்கள் அம்மா வீட்டு குலதெய்வம் வந்து சேலைக்காரியம்மன் தான். ஸோ இருக்கன்குடி மாரியம்மன் கோயிலில் சாமி கும்பிட்டுட்டு இப்போ நாங்கள் எங்கள் குலதெய்வம் சின்ன கோயில் பார்க்குறதுக்கு தான் போயிட்டுருக்கோம். எப்போதும் வென்றான் சோலைசாமி கோயிலுக்கு போயிட்டுருக்கோம். எல்லாருக்கும் பயங்கர டயர்டு, அதனால எல்லாரும் தூங்கிட்டாங்க. எனக்கு வந்து கொஞ்சம் முன்னாடி வந்து அந்த வியூ பார்க்கணுன்னு ரொம்ப ஆசையாக இருந்தது. பஸ்ஸில் என் ஹஸ்பண்ட் முன்னாடி உட்காந்து வழி சொல்லிகிட்டு இருந்தாங்க. ஸோ அவங்க கூட உட்காந்து நானும் அந்த வியூலாம் பார்க்கணும், கொஞ்சம் நேச்சர் வந்து ரசிச்சுட்டே வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வரவான்னு கேட்டேன். வான்னு கூப்பிட்டாங்க. முன்னாடி ஒரு சிங்கிள் சீட் இருக்கும் இல்லையா, அங்கே வந்து உட்காந்துக்கிட்டேன். உட்காந்துட்டு ஃபுல்லாக பார்த்துட்டு அப்படியே வந்தேன். பட் எனக்கு கொஞ்சம் டயர்ட் இல்லாமல் இருந்தது அந்த டைமில். அதனால எல்லாரும் தூங்குனாங்க. நானும் பாட்டு போடுறாங்க, குத்து சாங்காக போயிட்டுருக்கு. பட்டு எல்லாருமே நல்ல தூக்கம். அதனால் நான் பார்த்துக்கிட்டே வந்தேன். நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வந்தேன். எங்களோட குலதெய்வ கோயிலுக்கு ரீச் ஆகிட்டோம். பார்த்தீங்களா எவ்வளோ பெரிய இடம், எவ்வளோ பெரிய கோயில் அப்படின்ட்டு. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அந்த கோவிலை. ஸோ ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. நாங்கள் எங்களோட வீடு மாதிரி அந்த கோவில். நாங்கள் தங்கும்போது எவ்வளோ ஹாப்பியாக என்ஜாய் பண்ணியிருக்கோம் எல்லாத்தையும் நீங்கள் பின்னாடி வீடியோவில் வீடியோவில் பார்ப்பீங்க. ஸோ எங்களோட கோயில் இதுதான், குலதெய்வ கோயில், எப்போதும் வென்றான் சோலைசாமி கோயில். எங்கள் கோவிலில் வந்து சித்திரை பதினெட்டு அப்புறம் பௌர்ணமி, இதுக்கு வந்து ரொம்ப ஸ்பெஷலான டே. அப்போல்லாம் கொஞ்சம் நல்லா ஸ்பெஷலாக பண்ணுவாங்க கோவிலில். கோவிலில் இன்றைக்கி ஸ்டே பண்ண போகிறோம். அதனால வந்துட்டு வந்து லக்கேஜ்லாம் இறக்கி வச்சுட்டு அதுக்கப்புறம் எங்கள் அண்ணி கோவிலுக்கு போனோம். பக்கத்துலேயே தான் இருக்குது, ஒரு டூ டூ த்ரீ கிலோமீட்டர்ஸ் தான் இருக்கும். அந்த நிறைகுளத்து ஐயனார் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே தான் ஃபைனலாக இப்போ போயிருக்கோம். போகும்போது அங்கே நிறையா மணியெல்லாம் இங்கே கட்டியிருப்பாங்க. ஸோ அண்ணியும் எங்கள் கல்யாணத்துக்கு முன்னாடி அவங்க அண்ணனுக்கு கல்யாணம் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டியிருந்தாங்களாம், மணி கட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்காக நாங்கள் போய் அங்கே மணியெல்லாம் கட்டிட்டு வந்தோம். அந்த கோயிலுக்குள்ளேயும் பயங்கர வைப்ஸாக இருக்கும். ஏன்னா ஐயனார் கோயில் நம்ம உள்ளே என்ட்ரன்ஸ் என்டர் ஆகும்போதே உங் நமக்கு ஒரு பயங்கர வைப் இருக்கும். சுற்றியும் ஃபுல்லாக நேச்சர் இருக்கும். அங்கே உள்ள கோயில் சிலையெல்லாம் பார்த்தீங்கனாலே நமக்கு முன்னோர்கள் அங்கே வாழ்ந்த அந்த ஒரு செட்டப் மாதிரியே இருக்கும் பார்க்குறதுக்கு. நான் இப்போ உங்களுக்கு கோயில் சுற்றி காட்டுறேன், நீங்களே நல்லா பாருங்கள். எல்லாம் குதிரை சிலை, ஐயனார் சிலை நிறையா வச்சுருப்பாங்க. அது ஒரு வேறு ஃபீல், வேறு வைப் கொடுக்கும். ரொ எனக்கு இந்த கோவிலும் ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு கோவில்.
போன டைமில் நல்ல கூட்டம். அதில் ஒரு ஃபேமிலி கெடா வெட்டி சாமி கும்பிட்டுருந்தாங்க. எங்களுக்கும் நல்ல தரிசனம் கிடச்சிச்சு. இதில் மெயின் பாயிண்ட் என்னென்னா, அங்கே உள்ள ஐயர் வந்து நல்லா ரொம்ப டீப்பாக பூஜை பண்ணுறாங்க. நம்ம பூஜைக்கு எடுத்துகிட்டு போகிற தாம்பூலமில் கை வைக்க சொல்லி நம்ம நல்லா இருக்கணும்னு ஸ்லோகம் சொல்லி வாழ்த்துறாங்க. ஆக்சுவலாக இதுதான் நாங்கள் கட்டின மணி. நானும் என் ஹஸ்பண்டும் சேர்ந்து கட்டின மணி. ஸோ ரொம்ப க்யூட்டாக இருந்தது பார்க்குறதுக்கு. அழகாக அதுக்கு ஒரு செயின் வாங்கி மேலே எல்லா மணியோடு சேர்த்து நாங்களும் கட்டிட்டு வந்துட்டோம். ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. நெக்ஸ்ட்டு எங்கள் கோயிலுக்கு வந்தாச்சு. அங்கே வேண்டுதல் நேர்த்திக்கடன்லாம் முடிச்சுட்டு எங்கள் கோயிலுக்கே வந்துட்டோம். வந்ததுக்கப்புறம் சாமிலாம் கும்பிட்டுட்டு கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துக்கிட்டோம். ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா ஈவினிங் போல் எழுந்து சர்வேஷ்க்கும் வர்ணிகாவுக்கும் மொட்டை அடிக்கிறதா அண்ணி வேண்டியிருந்தாங்களாம் எங்கள் கோயிலில். ஸோ அதனால் பசங்களுக்கு மொட்டை எடுத்துகிட்டு இருந்தாங்க. ரெண்டு பேருக்குமே மொட்டை அடித்தாச்சு.
கூசும் செல்லம் ஒரு மாதிரி.
மொட்டை அடித்து முடிச்சுட்டு பொங்கல் வைக்கணும் இல்லையா, அதுக்காக வந்து பொங்கல் வந்து வச்சிட்டு இருந்தாங்க அண்ணி. அண்ணியும் எங்கள் அத்தையும் பொங்கல் வச்சாங்க. பொங்கல் வச்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் எல்லாருக்கும் சாமி கும்பிட்டுட்டு எல்லாருக்கும் பொங்கல் பிரசாதம்லாம் கொடுத்தாங்க. இன்றைக்கி நைட்டு வந்து எங்கள் கோயிலே தான் ஸ்டே. அதனால நாங்கள் எல்லாருமே சாமி கும்பிட்டுட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு நைட்டு வந்து எங்கள் நாங்கள் வந்த பஸ் இருக்குல்ல, அந்த பஸ்லேயே பக்கத்துலேயே ஒரு ஊர் கீழே இறால் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. அங்கே வந்து சேவு மிச்சர் இதெல்லாம் கொஞ்சம் ஸ்பெஷல். அங்கே சாத்தூர் சேவு இதெல்லாம் சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி அது அங்கே கிடைக்கும். அதனால ஊருக்கு வாங்கிட்டு போகலான்ட்டு எல்லாருமே கிளம்பி வந்து எங் அவங்கவுங்களுக்கு தேவையான ஸ்நாக்ஸ்லாம் பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நாங்கள் மறுபடியும் கோயிலுக்கு ரிட்டன் கிளம்பிட்டோம்.
குட்டி பயங்கரமாக என்ஜாய் பண்ணார். குத்து சாங்ஸ்க்கெலாம் செம்மையாக டான்ஸ்லாம் ஆடிக்கிட்டு தலையெல்லாம் ஆட்டிக்கிட்டு அவர் பண்ணுற மூமெண்ட்ஸ்லாம் நமக்கு க்யூட்டாக இருந்தது பார்க்குறதுக்கு. ஸோ அதெல்லாம் என்ஜாய் பண்ணிக்கிட்டே வந்தோம். எனக்கு ஃபுல் சாங் போடுறதுக்காக இன்ட்ரெஸ்ட்டு தான், ஆனால் காப்பிரைட்ஸ் வந்துருமே, அதனால் போட முடியல. ஃபுல் சாங்கோட அவரோட டான்ஸ் பார்த்திங்கன்னா செம்மையாக இருக்கும். கொஞ்சம் பெரிய பசங்களும் பஸ்ஸில் டான்ஸ்லாம் ஆடிக்கிட்டு வந்தாங்க. ஸோ அதெல்லாம் செம்மையாக என்ஜாய் பண்ணிக்கிட்டே வந்தோம். இப்போ வந்து பெரியவங்க ரொம்ப வந்திருக்க மாட்டாங்க, ஏன்னா எல்லாம் கோயிலில் இருந்தாங்க. நாங்கள்லாம் கொஞ்சம் போய் ஸ்நாக்ஸ்லாம் வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு கொஞ்சம் சின்ன பசங்களாகவே நாங்கள் வந்தோம். அதனால் பயங்கரமாக என்ஜாய் பண்ணிட்டு வந்தோம். கோயிலுக்கு போனதில் இந்த ஒரு மூமெண்ட்டு நாங்கள் ரொம்பவே பயங்கரமாக என்ஜாய் பண்ணோம். இது வந்து நாங்கள் சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா டேரெக்டாக கோவிலுக்கு பேக் சைடில் இந்த இடம் ஸ்பேஷியஸாக இருக்கும் எங்கள் கோவிலில். இங்கே வந்துடுவோம். சின்ன பசங்க எல்லாருமே இங்கே வந்துட்டு நல்லா என்ஜாய் பண்ணி ஜாலியாக விளையாண்டுட்டு அதுக்கப்புறமா ஒரு ஒன்று ஒன்றரைக்கு தான் நாங்கள் இந்த டைம்லாம் போய் தூங்கவே போனோம். ஸோ அவ்வளோ என்ஜாய் பண்ணுவோம். ஒரு ஒரு கேம் நாங்கள் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக கேம்லாம் இதில் ரெடி பண்ணி விளையாடுவோம். நிறையா இந்த டிவிலேருந்து பார்த்து அந்த கேம்லாம் நம்ம விளையாடுறது. ஸோ அதெல்லாம் ட்ரை பண்ணிகிட்டு இருந்தோம். என் ஹஸ்பண்ட் வந்து குட்டி பசங்களுக்கெலாம் கைட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ பசங்க விளையாடிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி எங்களுக்கும் அவங்களும் சில கேம் சொல்லி கொடுத்தாங்க. நாங்களும் நாங்களாகவே சில கேம்ஸ்லாம் விளையாண்டோம். டைம் ஜோடி புறா ஆப்போசிட் ஆக்ஷன் கைட் பண்ணாலும் நம்ம கரெக்டாக நம்ம சொல்லி கொடுத்ததை பண்ணணும். அந்த கேம் மூவி நேம் ஆக்ஷன் மூலமாக கண்டுபிடிக்கிறது. அப்புறம் பாக்ஸ் போட்டு ஒரு கேம் விளையாண்டோம். கேம் முடிச்சுட்டு ஒரு ஒன் தேர்ட்டிக்கு தூங்குறதுக்கு போனோம். மார்னிங் ஃபோர் ஓ கிளாக்குக்கெலாம் எழுந்தாச்சு எல்லோரும். ஸோ எழுந்து நாங்கள் மறுநாள் கற்குவேல் ஐயனார் கோவிலுக்கு தான் வந்திருக்கோம், தூத்துக்குடி பக்கம். இங்கே எதுக்காக வந்திருக்கோம் அப்படின்னா, நாங்கள் குளிக்கிறதுக்கு இங்கே எங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும், தண்ணி நல்ல தண்ணியாக வரும். ஸோ அதனாலவே நாங்கள் இங்கே பிளான் பண்ணி வந்துடுவோம். அது போக எங்களோட ரிலேட்டிவ்ஸ்லேயே நிறைய பேருக்கு கற்குவேல் ஐயனாரும் குலதெய்வம் தான்.
Wow, very good, super super, கலக்கிட்டீங்க.
இவங்களை பற்றி நான் சொல்லியே ஆகணும். இவங்க வந்து எங்கள் பெரிய மாமியார், செங்கல்பட்டில் இருக்காங்க. பட் இவங்க வந்து இந்த ஏஜ்லேயும் பாருங்கள் எவ்வளோ ஒரு ஆக்டிவாக இருக்காங்க. எனக்கு இவங்களை பார்த்து அப்படியே நான் அப்படியே மிரண்டு போயிட்டேன். ஏன்னா நமக்கு இந்த ஒரு தேர்ட்டி தேர்ட்டி ஃபைவ் ஏஜ்லேயே நமக்கு வந்து ஸ்ட்ராங்கு எதுவுமே இல்லாமல் நம்ம ரொம்ப வீக்காக ஆகிடுறோம். பட் இந்த ஏஜ்லேயும் அவங்க எவ்வளோ ஒரு ஆக்டிவாக ஸ்போர்ட்டிவாக இருக்காங்க பார்த்தீங்களா. எனக்கு நான்லாம் போன டைமே எனக்கு இதெல்லாம் பண்ணி காமிச்சாங்க.
ஸோ அவ்வளோ ஹாப்பியாக இருந்தது, என்னால் நம்பவே முடியல, அத்தையா இப்படி பல்ட்டிலாம் அடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவங்களுக்கு வந்து இங்கே இது வந்து ஆக்சுவலாக அவங்களோட குலதெய்வம் தான். எங்கள் அத்தைக்கு கற்குவேல் ஐயனார் குலதெய்வம். அவங்க சின்ன வயசுலேருந்து இங்கே வளர்ந்தது எல்லாம் அப்படின்றதுனால இந்த கோயிலுக்கு வந்தாலே அவங்களுக்கு ஒரு தனி ஹாப்பி ஆகிடுவாங்க. ஸோ இங்கே வந்து எங்களுக்கு பல்ட்டி அடித்து காமிச்சாங்க, அதுக்கப்புறம் ஊஞ்சலில் தொங்கி காமிச்சாங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. நம்மளால் எக்ஸ்ப்ரெஸ் பண்ணவே முடியாது, அவ்வளோ ஹாப்பியாக இருந்தது அவங்க அந்த ஏஜில் அவங்கள பார்க்குறதுக்கு. ஆக்சுவலாக இந்த கோவிலுக்கு பின்னாடி செம்மண் தானே இருக்குது, பார்த்துருந்தீங்கல்ல. இந்த செம்மண் வந்து நிறைய மூவிலெல்லாம் யூஸ் பண்ணியிருக்காங்க. தாமிரபரணி மூவிலெல்லாம் யூஸ் பண்ணியிருக்காங்க. லாஸ்ட்டு கிளைமேக்ஸ் சீன் இருக்குல்ல, அது வந்து இந்த இடத்துல தான் ஷூட் பண்ணாங்களாம். அப்புறம் இந்த டைமும் நாங்கள் கோவிலுக்கு போயிட்டு இங்கே பேக்கில் பேக் சைட்லாம் போயிட்டு ரிட்டன் போகும்போது கடையில் ஒரு மேனேஜர் உட்காந்துருந்தாங்க. அவங்களாவே எங்களை கும்பலில் பார்த்துட்டு கேட்டாங்க, நீங்கள் எந்த ஊர் அப்படின்னு கேட்டாங்க. சென்னைன்னு சொன்னோம். அப்போ அவங்களே சொன்னாங்க, இந்த மாதிரி நானும் சென்னையில் தான் இருக்கேன், ஷூட்டிங்க்காக இங்கே வந்தேன். நான் வந்து கோட் படம், அதுக்கப்புறம் ட்ராகன் இந்த மாதிரி மூவிலெல்லாம் நான் இது மேனேஜராக இருந்து ஒர்க் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிட்டாங்க. ஸோ இப்போவும் நாங்கள் ஒரு படத்துக்காக தான் வந்திருக்கோம். நெக்ஸ்ட்டு அவங்க பேர் என்ன, அஸ்வத் மாரியமுத்து மாரிமுத்து அவரோட நெக்ஸ்ட்டு மூவிக்கு தான் நான் இங்கே வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி இன்ட்ரடியூஸ்லாம் பண்ணிக்கிட்டாங்க எங்ககிட்ட. நாங்களும் அவர்கிட்ட பேசிட்டு வந்தோம். ஸோ அதுவும் ஒரு சிறப்பு தான் இந்த கோவிலுக்கு. பாருங்கள் வியூ எவ்வளோ ஒரு அழகாக இருக்குது. வியூ பார்க்க ரொம்ப அழகாக தான் இருக்குது. ஆனால் இந்த மொட்டை வெயிலில் நாங்கள் வந்தோம். நான் தெரியாதனமாக செப்பல் இல்லாமல் வந்துட்டேன். பட் கோயிலுக்கு பின்னாடி இருக்கிறதுனால ஸ்லிப்பர் போடவும் முடியாது. ஏதோ ஒரு வேகத்தில் வந்துட்டேன். எனக்கு கால் அப்படி பொத்து போச்சு, பயந்துட்டேன். எனக்கு கொஞ்சம் விட்டு அழுகையாக வந்திருக்கும், அவ்வளோ சூடு சுட்டுருச்சு. எப்படி எல்லோரும் இங்கே வந்து நின்னாங்கன்னு எனக்கு தெரில. நான் தான் லாஸ்ட்டாக வேறு வந்தேன். ஸோ பயங்கரமாக சுட்டுருச்சு. போகும்போது வேறு ரூட் வழியாக தான் நான் போனேன், வேறு நிழல் உள்ள பக்கமாகவே தான் போனேன். பட் பயங்கர சூடு. இது வந்து மண் இல்லை, மணல். அதனால நமக்கு சூடு தாங்க முடியல. பாலைவனம்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, டிட்டம் அதே மாதிரியே தான் இருக்குது. பயங்கர சூடு, நொந்து போயிட்டேன் நான்.
ஆ
ஆனால் அங்கே என்ஜாய் பண்ணது ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. அதை நம்ம மனசில் வச்சுக்க வேண்டியது தான்.
அண்ணே
ஏய், இங்க பாரு, பெரியம்மா தொங்குறாங்க பாரு.
ஏய் ஆ
பெரியமா கிரிமா போட்டோ பிடிக்குமா?
பல்ட்டி எடுத்துட்டேன்.
அத்தை
எங்க அத்தை ட்ரெண்டிங் ஆக போறாங்க. அந்த பேக குத்து அத்தை இன்னும் கிளியரா தெரியும்.
பாப்பா போலாமா? போஸ் கீஸ் கொடுங்க. ஐயோ அத்தா பரவாயில்ல அத்தா, தொங்குனா மட்டும் போதும், இப்படி வந்துடாதீங்க.
நேரம் இல்ல. தேனே எட்டி வச்சுட போறாங்க தேனே, தள்ளி வந்துரு தேனே, வந்துட போறாங்க.
அத்தை வரமாட்டாங்க.
குளிக்குதாமே ரொம்ப.
பாப்பா
தனிஷ்.
அன்னி தாக்குறதுக்காதா?
ஏ வா, நீ தொங்கு.
ஆமா ஆமா ஆமா. இல்லையா, இவன் வாங்கன்னு சொன்னாரு, உங்க நந்தினி வீட்டுக்காரு.
ஏய், இதெல்லாம்
எடு கூப்பிடலடா.
அவ்வளவு பேரு
எடுத்தாச்சு, நானும் எடுத்தேன். மச்சான் குரூப்ல போடு மச்சான், நீ என்ன எடுத்தியா?
வாவ், வெரி நைஸில். நான் ஓப்பன் டேர் சேலஞ்ச் பண்ணுவேன். எங்கள் சர்க்கிளில் யாருமே இவ்வளோ ஒரு ஸ்ட்ராங் கிடையாது.
வாடா போலாம்,
அது வேற சின்ன கிணறு.
பாச்சலாம்.
ஆ தொங்குங்க.
அடிக்கவா?
ஆ தொங்குங்க தொங்குங்க.
நந்தினி பயமா போஸ்டரா?
வெரி குட். பயந்து போயிட்டேன் அத்தை, சொல்லிட்டு செய்யுங்க அத்தை. வெரி குட் அத்தை.
கற்குவேல் ஐயனார் கோயில் வந்து சாமி பார்த்துட்டு நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டோம். உங்களுக்கும் யாருக்காவது சான்ஸ் கிடைச்சா கண்டிப்பாக இங்கே வந்து விசிட் பண்ணுங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட்டு நாங்கள் வந்து எங்கள் ஐந்து வீட்டு சாமி கோவிலுக்கு போகிறோம். அது வந்து செட்டியாபத்து உடன்குடிக்கிட்ட இருக்குது. அதுவும் எங்கள் குலதெய்வம் தான். இதோ பார்க்குறீங்கல்ல, இதுதான் எங்களோட செட்டியாபத்து கூட கோவில். இவங்க வந்து ஐந்து வீட்டு சாமி வந்து எங்கள் சோழசாமிக்கு குரு அப்படின்னு சொல்லுவாங்க. வரலாறுல அப்படி தான் போட்டிருக்கு. பட் எங்களோட மெயின் குலதெய்வம் வந்து சோலைசாமி கோயில் தான். இவங்க வந்து அவங்களோட குரு ஐந்து வீட்டு சாமி. ஆனால் எங்களுக்கு ரெண்டுமே குலதெய்வம் தான். வருஷ வருஷம் நாங்கள் எங்கள் ரெண்டு குலதெய்வமுமே பார்க்க வந்துடுவோம். ஸோ இங்கெல்லாம் குளிக்கிறதுக்கு எங்களுக்கு வசதி கிடையாது. அதனால நாங்கள் வந்து இருக்கன்குடியில் ஃபஸ்ட்டு குளிச்சுட்டு சின்ன கோயில் பக்கம் போயிடுவோம். இவங்க வந்து பெரிய கோயில். அதனால நாங்கள் கற்குவேல் ஐயனார் கோயிலுக்கு மறுநாள் கிளம்பி கற்குவேல் ஐயனார் கோயிலில் குளிச்சுட்டு இங்கே ஐந்து வீட்டு சாமி கோயில், அதாவது பெரிய கோயில் பார்க்குறதுக்கு வந்துடுவோம். இங்கே சாமி பார்த்துட்டு பக்கத்தில் வர வழியில் மணப்பாடு பீச் இருந்தது. ஸோ பீச்சுக்கு போயிட்டு வரலாம் அப்படின்னு எல்லா பசங்கள்லாம் ரொம்ப ஆர்வமாக கேட்டாங்க. அதனால் பீச்சுக்கு போயிட்டு அங்கே செம்ம ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். பட்டு முக்கால் மணி நேரம் தான் எங்களுக்கு டைம் இருந்துச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் ட்ரெயின் பிடிக்க வரணும்னு சொல்லிட்டு இருந்த டைமில் அவசர அவசரமாக பட் நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். எல்லாருமே குளிச்சுட்டாங்க. நான் குளிக்கிற ஐடியாலேயே போகல, நான் குளிக்கவே மாட்டேன்னு ஒத்த காலில் நின்று போனேன். பட் எங்கள் நான் ஒரு அத்தை காமிச்சேன்ல, எங்கள் பெரிய மாமியார்னு சொல்லிட்டு பல்ட்டிலாம் அடித்தாங்களே, அவங்களும் எங்கள் பெரியம்மா எங்கள் மாமாவோட அக்காவும் கண்டிப்பாக நீ குளிச்சே ஆகணும், உக்காரவாது செஞ்சிடணும்னு சொல்லி என்னை காலெல்லாம் பிடிச்சி இழுத்து என்னை உள்ளே போட்டு அமுக்கிட்டாங்க. அப்புறம் குளிக்க வேண்டிய நிலைமை ஆயிடுச்சு. குளிச்சுட்டு பக்கத்தில் வந்து கொஞ்சம் கிணறுல தண்ணி வந்தது. அந்த தண்ணிலையும் கொஞ்சம் நல்ல தண்ணி ஊற்றிட்டு அதுக்கப்புறமா ட்ரெஸ் சேஞ்ச்லாம் பண்ணிவிட்டு ரிட்டன் வந்துட்டோம். மணப்பாடு பீச் பொறுத்த வரைக்கும் சுத்தமாக ஆழமே இல்லை. ரொம்ப தூரத்துக்கு கிட்ஸ் எல்லாம் நல்லா என்ஜாய் பண்ணலாம். பாதி தூரம் தண்ணி இருக்குது, நடுவில் தண்ணி இல்லை, அப்புறம் தண்ணி இருக்குது. கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தது எனக்கு பீச் பார்க்குறதுக்கு. பட் என்ஜாய் பண்ணுறதுக்கு வேறு லெவல்.
பீச்சில் நல்லா ஆட்டம் போட்டாச்சு. ட்ரெயின் பிடிக்கிறதுக்காக எல்லாம் பஸ் ஏறியாச்சு. பஸ்லேயும் போகிற வரைக்கும், ரயில்வே ஸ்டேஷன் கிட்டே போகிற வரைக்கும் நல்லா ஆட்டம். ரிட்டன் தூத்துக்குடியிலேருந்து சென்னை எக்மோர் வரைக்கும் ட்ரெயின் புக் பண்ணியிருந்தோம். ஸோ ரிட்டனுக்குமே எங்களுக்கு வந்து லோயர் பர்த்து கிடைக்கவே இல்லை. இருக்கிற சீட்டில் சாப்பிட்டுட்டு சீக்கிரமாக பர்த் போட்டு படுத்தாச்சு. எனக்கெல்லாம் செம்ம தூக்கம் வந்துருச்சு. ரிட்டன் போகும்போது அவ்வளோ டயர்டாக இருந்தது. அங்கே ஒரு ஒம்பது மணிக்கு படுத்தேன். மார்னிங் ஒரு சிக்ஸ் ஓ கிளாக்குக்கு தான் நான் எழுந்தனே. அவ்வளோ தூக்கம், செம்ம டயர்டு. ட்ரெயினில் அவ்வளோ தூக்கம் வந்துச்சு எனக்கு. மார்னிங் செங்கல்பட்டு தாண்டி கொஞ்சம் நேரத்தில் எழுந்துட்டேன். எழுந்து ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு ப்ரெஷ்லாம் பண்ணிட்டேன். அங்கேயே ப்ரெஷ் பண்ணிட்டேன். ஸோ ப்ரெஷ் பண்ணிட்டேன், எனக்கு ஒரு வேலை முடிஞ்ச மாதிரி, பெரிய வேலை முடிஞ்ச மாதிரி, அதனால் ப்ரெஷ் பண்ணிட்டேன். ஸோ அதுக்கப்புறமா சென்னை எக்மோர்கிட்ட ட்ரெயின் வந்துருச்சு. எல்லோரும் இறங்கி அவங்கவுங்களும் பாய் காமிச்சிட்டு அவங்கவுங்க வீட்டுக்கு போயிட்டாங்க. ஸோ இந்த ஒரு மூமெண்ட்காக இன்னும் ஒரு இயர் நாங்கள் காத்துட்ருக்கணும். ஸோ ரொம்ப ஹாப்பியான ஒரு மூமெண்ட்ஸு. ஸோ இங்கேருந்து போனதுலேருந்து ரிட்டன் வந்த வரைக்கும் நான் எல்லாத்தையுமே ஷேர் பண்ணிட்டேன் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட் இயரும் இதே மாதிரி ஒரு விலாக் உங்களுக்கு வரும். ஸோ இயர் பை இயர் உங்களுக்கு இதே மாதிரி ஒரு விலாக் இருக்குது. எங்களுக்கும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு மூமெண்ட்ஸ்லாம் காத்துட்டு இருக்குது. ஸோ thank you. இவ்வளோ நேரம் என்னோடய விலாகை பொறுமையாக உட்காந்து பார்த்துட்டு இருந்திருக்கீங்க. உங்கள் எல்லாரையும் மறுபடியும் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மறுபடியும் மீட் பண்ணுறேன். Thank you, bye.